வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் புதுச்சேரியில் வந்து பொதுக்கூட்டம் வந்து பண்ண போகிறாரு டிசம்பர் ஒன்பதாம் தேதி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மறுபடியும் தமிழ்நாட்டில் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கான எல்லா இது பிளானும் வந்து போயிட்டு இருக்குது. அதுவும் முக்கியமான இடம் பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டையன் அவர்கள் ச இணைந்திருக்கிறார் தாவேக்கால. ஸோ அவரோட கோட்டையான ஈரோட்டில் வந்து இந்த சுற்றுப்பயணத்தை வந்து தளபதி விஜய் அவர்கள் தொடங்குவதற்கான முன்னெடுப்பை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றுப்பயணம் வந்து டிசம்பர் பதினாறாம் தேதி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணப்படுது. ஸோ இதற்காக வந்து இந்த இடம்லாம் தேர்வு பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து ம மதியம் பன்னெண்டு மணி முதலேருந்து மாலை ஆறு மணி வரை அந்த இடத்துல வந்து இருப்பார் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ எவ்வளோ பேர் வருவாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட போவதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து காவல்துறையிடம் வந்து கொடுக்க போகிறதாகவும் சொல்லப்படுது. ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் திருப்பியும் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து மக்கள் சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்ள போகிறார். அதுவும் முக்கியமாக ஈரோட்டில். ஸோ செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு வந்து யாரோட கோட்டைங்கிறது தளபதி விஜய் வரும்போது தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதில் எல்லாமே மனுவில் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிறது என்ன பார்த்தீங்க அப்படின்னா இடம் வந்து இரண்டு இடங்கள் வந்து தேர்வு செய்து கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இரண்டு இடங்களில் எது கிடைச்சாலுமே நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து மக்களை வந்து கரெக்டாக வந்து வழி நடத்துறதுக்கும் எங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடப்பட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து இப்போ வந்து புதுச்சேரி அடுத்து ஈரோட்டில் வந்து சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்ள போகிறாரு. அதுவும் வந்து மக்கள் சந்திப்பு இருக்க போகுது. ஸோ ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணைந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஈரோட்டுக்கு தளபதி விஜய் அவர்கள் வருவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த பிளான் படி பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் நெக்ஸ்ட் வாரம் அடுத்த வாரம் வந்து இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே இருக்குது. ஸோ தளபதி விஜய் அவர்கள் வந்து ஈரோட்டில் வந்து மக்களை வந்து சந்திக்கிறதுக்காக மக்கள் எல்லாருமே ஆவலாக இருப்பாங்க. அங்கே அவர் என்ன பேச போகிறாருங்கிற அதிரடியான பேச்சுக்காகவும் காத்துட்டு இருப்பாங்க. ஸோ த ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போதும் தளபதியோட ஸ்பீச் வந்து வேறு லெவலில் ட்ரெண்டும் வைரலும் ஆகுது. ஸோ இந்த தடவை என்ன பேச போகிறாரு, அது வந்து எப்படி ட்ரெண்ட் ஆக போகுது, வைரல் ஆக போகுதுங்க வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ சும்மாவே வந்து ப வேறு லெவலில் வந்து சம்பவம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடம் வந்து வேறு லெவலில் அடிப்பார் அப்படிங்கிறதையும் இறங்கி அடிக்க போகிறாரு அப்படிங்கிறதையும் ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஸோ அதை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ நல்லதே நடக்கும், கான்ஃபிடென்ட்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.